உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் கட்டிலுக்கு அடியில் இதை வையுங்கள், நிச்சயம் உங்கள் வீட்டில் ஒரு அதிசயம் நடக்கும். எதை கட்டிலுக்கு அடியில் வைக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல் அப்படின்றது குறைவாக இருக்கணும். நம்மளை சுற்றி எப்போவுமே நேர்மறை ஆற்றல், எதிர்மறை ஆற்றல் ரெண்டுமே தாங்க இருக்கும். நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கிறதும் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கிறதும் இருக்கும். ஸோ அந்த வகையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நம்ம விரட்டக்கூடியது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த தன்மை எதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை பழத்துக்கு அந்த எதிர்மறை ஆற்றலை விளக்கக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்கு. சாஸ்திரங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த எலுமிச்சை பழத்துக்கு ஒரு உயிர் இருக்கிறதாகத்தான் கருதப்படுது. அதோடு இது எந்த ஒரு மந்திரங்களாக இருந்தாலும் சரி அதை கிரகித்துக்கும். நேர்மறை ஆற்றலை வீட்டுக்குள்ள பெருக்கக்கூடிய தன்மையை இதுக்கு இருக்கு. அதனாலதான் தெய்வ வழிபாடுகளை தவிர்க்க முடியாத ஒரு பழமாக இந்த எலுமிச்சை பழம் இருக்கு. இதையும் தாண்டி நம்ம வீட்டுல திருஷ்டி கழிக்கிறதுக்கு காலங்காலமா பயன்படுத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய செய்வினை செய்யறதுக்கும் இந்த எலுமிச்சை பயன்படுத்துவாங்க. துஷ்ட சக்திகள் நம்ம மேல விழாம தனக்குள்ள கிரகித்துக்கவும் இது செய்யுது. அடிக்கடி யாருக்காவது நோய்வாய்ப்படுது அப்படின்னாலே வீட்டுல எதிர்மறை ஆற்றல்லாம் அதிகமாக இருக்கு. வீட்டுல பிரச்சனைகள் வருது, பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னாலுமே இந்த எதிர்மறை சக்திகள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால அதையெல்லாமே நம்ம கண்டிப்பாக வெளியேற்றணும். இப்ப சில உக்கிரமான தெய்வங்கள் துர்க்கை அம்மன், பத்ரகாளி இவங்களுக்கெல்லாம் எலுமிச்சை மாலை போடுவாங்க. இதனால தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே கை கொடும். இப்போ ஒரு நல்ல காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய நிலைவாசல் அந்த திரிசூலம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே சொருகிட்டு போனோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி குடும்பத்துல நல்லது நடக்கணும் அப்படின்னா அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாத்துவாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எலுமிச்சையுடைய அந்த தன்மையை இன்னும் அதிகமாக நமக்கு இருக்கிறதாக காட்டுது. அதே மாதிரி நம்ம எலுமிச்சை யார்கிட்டையும் கடனை வாங்கக்கூடாது. முக்கியமாக ரொம்ப கெட்ட எண்ணம் கொண்டவங்க கிட்ட இருந்து எலுமிச்சை வாங்கவே கூடாதுங்க. அதெல்லாம் நமக்கு கெட்ட விஷயங்களை ஏற்படுத்தும். இப்போ கோவில்ல எல்லாம் எலுமிச்சை விளக்கு ஏற்றலாம். அப்போ கோவில்ல இருந்து வாங்கிட்டு வர பிரசாதமாக வாங்கிட்டு வர எலுமிச்சையை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு நீங்கள் எக்காரணம் கொண்டும் திருஷ்டி சுத்தக்கூடாது. அதை நீங்கள் பூஜை அறையில வைக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய வேறு ஒரு பழத்தை வச்சு தாராளமாக நீங்கள் திருஷ்டி சுத்திக்கலாம். அதே மாதிரி நல்ல பழுத்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை திருஷ்டிக்கு யூஸ் பண்ணுங்க.
ஒரு எலுமிச்சம்பழத்தை 2ஆ பிளந்து குங்குமம் தடவி யாருக்கு திருஷ்டி இருக்கோ அவங்கள சூரியனை நோக்க நிற்க வச்சோ அல்லது உட்கார வச்சோ 3 தடவை கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு அப்படின்னு அவங்கள சுத்திட்டு 4 திசைகளும் விட்டு எரிஞ்சிங்கனாலே திருஷ்டி கழியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா இந்த எலுமிச்சையை வந்து நீங்க தீபம் ஏத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. திருஷ்டி கழிச்சு முடிச்சதுமே எலுமிச்சை பழத்தை நடு ரோட்ல வீசி எறியாதீங்க. ஏன்னா அவங்க வந்து யாராவது மிதிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் கஷ்டம். அதனால அந்த மாதிரி இல்லாம ஓரமா எங்கேயாவது தூக்கி எறிஞ்சிடுங்க. அப்புறமா ஒரு எலுமிச்சையை 4ஆ கட் பண்ணி உப்பு பரப்பி ஒரு தட்டுல உப்பு பரப்பி அந்த தட்டுக்கு நடுவுல வச்சு கட்டிலுக்கு அடியில வச்சிடுங்க. அடுத்த நாள் அந்த எலுமிச்சையை கையில தொடாம ஒரு பிளாஸ்டிக் கவர்ல உப்போடவே சேர்த்து தூக்கி எறிஞ்சிடுங்க. இதனால வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்திகளும் வெளியேறிடும். அதே மாதிரி வீட்டுடைய நிலைவாசல்ல முன் பக்கத்துல 2 முனைகளுமே எலுமிச்சை 2 துண்டா வெட்டி குங்குமமும் மஞ்சளும் தடவி வச்சுட்டீங்க அப்படின்னா கண் திருஷ்டி தீய சக்திகள் விலகிடும். அதே மாதிரி துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்துல எலுமிச்சை தீபம் ஏத்தலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட எதிர்மறையாக இருந்தாலும் அது விலகி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் வீட்டில் அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.